ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க கோரி விருத்தாச்சலம் நகர்மன்ற கூட்டத்திற்கு புடவை அணிந்து வந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி நகர்மன்ற உறுப்பினரால் அங்கு சிறு பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் நகராட்சிக்கு உட்பட்டு முப்பத்தி மூன்று வார்டுகள் இருக்கின்றன. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நகராட்சியில் சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. அதில் விருத்தாச்சலம் நகராட்சியைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று கவுன்சிலர்களும் பங்கேற்றனர். அந்த கூட்டத்திற்கு வந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியின் பத்தொன்பதாவது வார்டு உறுப்பினர் சேகர் நூதன முறையில் புடவை அணிந்து வந்தார். மேலும் பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க கோரியும் ஆளுநரை பதவி விலக கோரியும் தீர்மானங்களை நிறைவேற்ற வேண்டும் என தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். அதைத் தொடர்ந்து நகர்மன்ற கூட்டத்தில் அந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பின்னர் அவர் தர்ணா போராட்டத்தை கைவிட்டார். இந்த கூட்டத்திற்கு யார் அந்த சார் என்ற பேட்ச் அணிந்து அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் வந்தனர். அவர்களிடம் பேட்சை கழட்டிவிட்டு வந்தால் மட்டுமே கூட்டம் நடத்தப்படும் என்று நகர்மன்ற தலைவி சங்கவி எச்சரித்தார். இதனால் அதிமுக உறுப்பினர்கள் கூட்டத்தை விட்டு வெளியேறினர். அவர்களை கண்டித்து திமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் திமுக உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பொங்கல் சிறப்பு கூட்டத்திற்கு நகர்மன்ற உறுப்பினர் ஒருவர் புடவை அணிந்து வந்தது அங்கு சலசலப்பை ஏற்படுத்தியது.